முதல்வர் ஸ்டாலின் வீட்டுக்கு நேரடியாக சென்ற vijay திடீர் பரபரப்பு, கரூர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி. அதாவது தமிழ்நாட்டின் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம், எடப்பாடி பழனிசாமியின் அதிமுக இடையே கூட்டணி அமைவதற்கான சூழல் அமைந்துள்ளது. இப்படிப்பட்ட நிலையில்தான் விஜய்க்கு பெரிய சவால் ஏற்பட்டுள்ளது. அதாவது தமிழ்நாடு அரசியலில் புதிய கூட்டணி அமைக்கும் சாத்தியக்கூறுகளை பாஜக ஆராய்ந்து வருகிறது. கரூர் விவகாரத்தில் விஜயை நேரடியாக கடுமையாக தாக்காமல் பாஜக மென்மையான போக்கை கடைபிடித்து வருகிறது. அதே சமயம் திமுக தரப்பையும் ஆளும் கட்சி என்பதால் பாஜக தாக்கி வருகிறது. மேலும் தமிழ்நாட்டில் தனது கால் தடத்தை வலுப்படுத்தும் நோக்கில் பாஜக அண்மையில் அதிமுகவுடன் மீண்டும் கூட்டணி அமைத்தது. அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை மனதில் வைத்து இரு கட்சிகளுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கியுள்ளன. கடைசியில் டெல்லியில் ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடைபெற்றது. விரைவில் இடப்பங்கீடு தொடர்பாக முடிவுகள் எடுக்கப்படும் என்றும் தெரிகிறது. மேலும் இப்படிப்பட்ட நேரத்தில்தான் vijay அதிமுக இடையே கூட்டணி அமைவதற்கான சாதக சூழல் ஏற்பட்டுள்ளது. அதிமுக கூட்டணியில் தவெக இணைய உள்ளதாக எடப்பாடி பழனிசாமி சுமூகமாக பேசியுள்ளார். குமாரபாளையம் தேர்தல் பரப்புரையில் அதிமுக தலைமையில் வலுவான கூட்டணி அமைப்போம் என எடப்பாடி பழனிசாமி பேசினார். அப்போது கூட்டத்திற்கு நடுவே சிலர் தவெக கொடியை உயர்த்தி உற்சாகமாக கோஷமிட்டனர். அப்போது கொடி பறக்குது, கூட்டணி பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டது, ஸ்டாலின் அவர்களே இந்த ஆரவாரம் உங்கள் செவியை துளைக்கும் என கூறினார் எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயுடன் தொலைபேசியில் உரையாடினார். இந்த உரையாடலில் பல முக்கியமான விஷயங்கள் பேசப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி உள்ளன. அதாவது வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்ற தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இந்த போன் காலில் கேட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து அதிமுக வட்டாரம் நம்மிடம் பேசுகையில், கூட்டணிக்கு வரீர்களா என்று எடப்பாடி பழனிசாமி கேட்டார். அதற்கு vijay நோ சொல்லவில்லை. நான் மக்களை சந்திக்கப் போகிறேன், மீண்டும் பிரச்சாரத்தை தொடங்கப் போகிறேன் என்று கூறியதாகவும் தெரிவித்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் விஜய்க்கு பெரிய சவால் ஏற்பட்டுள்ளது.
vijay அதிமுகவுடன் கூட்டணி அமைப்பதில் சிக்கல் இல்லை. ஆனால் அதே கூட்டணியில் பாஜக உள்ளது விஜய்க்கு மேலும் சிக்கலாக மாறியுள்ளது. அதாவது பாஜகவை கொள்கை எதிரி என்று vijay கூறி வருகிறார். அவர்களுடன் முதல் தேர்தலே கூட்டணி அமைத்தால் vijay அரசியல் முடிவிற்கு வரும். மேலும் பாஜக மத ரீதியிலான அரசியல் vijay முன்னெடுக்கும் சமூக நீதி அரசியலுக்கு பெரிய சிக்கலாகும். மேலும் vijay Dalit கிறிஸ்துவர்கள் வாக்குகள் குறிவைக்கிறார். ஆனால் அவர் பாஜக உள்ள கூட்டணி சென்றால் அது மேலும் விஜய்க்கு சிக்கலாகும். vijay அதிமுகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும் என்றால் பாஜக கூட்டணியை முறித்துவிட்டு வாருங்கள் என்று எடப்பாடியிடம் கூற வேண்டும். மேலும் இதை எடப்பாடி ஏற்பாரா, டெல்லி பாஜக அனுமதிக்குமா என்ற கேள்வியும் உள்ளது. விஜய்க்கு இருக்கும் பெரிய சவாலே இதுதான். vijay இதை எப்படி சமாளிப்பார் என்று, என்ன மாதிரி முடிவுகளை இதில் எடுப்பார் என்றும் பெரிய கேள்வியே நிலவி வருகிறது. இந்த நிலையில்தான் வரும் சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு விஜயின் தவகவுடன் கூட்டணி அமைக்க அதிமுக முயன்றது. கரூர் சம்பவத்துக்கு பிறகு அதிமுக மற்றும் பாஜக ஆதரவு தெரிவித்தாலும் பாஜகவுடன் கூட்டணி வைக்க vijay ரசிகர்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். மேலும் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே உள்ளது. இந்த நிலையில் தேர்தலை எதிர்கொள்ள அரசியல் கட்சிகள் தீயாக வேலை பார்த்து வருகிறார்கள். இந்த வகையில் ஒவ்வொரு தொகுதியிலும் அரசியல் கட்சி தலைவர்கள் ரோட் ஷோ பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் பலம் வாய்ந்த கூட்டணியை கொண்ட திமுகவை வீழ்த்துவதற்கு இதற்கு இணையாக கூட்டணி அமைக்க அதிமுக முடிவு செய்தது. இதற்காக திரைத்துறையில் இருந்து அரசியல் களத்தில் குதித்த விஜயை தங்களது கூட்டணியில் இணைக்க ரகசிய பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. ஆனால் vijay தரப்போ ஆட்சியில் பங்கு, 50% தொகுதி ஒதுக்கீடு என நிபந்தனைகளை விதித்தார். இதனால் கூட்டணி உடன்பாடு ஏற்படாமல் மீண்டும் பாஜகவை தனது கூட்டணியில் இணைத்தது அதிமுக. இந்த நிலையில் கரூரில் vijay கலந்து கொண்ட கூட்டத்தில் ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இதனை அடுத்து தவக கடும் நெருக்கடியை சந்தித்த நிலையில் விஜய்க்கு ஆதரவாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி முதல் பாஜக எம்பிக்கள் குழு வரை களத்தில் இறங்கியது. மேலும் விஜய்க்கு ஆதரவாக என்டிஏவின் உண்மை கண்டறியும் குழுவும் அறிக்கை வெளியிட்டது.
எடப்பாடியாவது விஜயை தங்களது கூட்டணியில் இணைய காய் நகர்த்தியது. இதற்கு ஏற்றால் போல அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்ட பிரச்சார கூட்டத்திலும் தவகவின் கொடிகளோடு அக்கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இதனை பார்த்து உற்சாகமாக பேசிய எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கான பிள்ளையார் சுழி போடப்பட்டு விட்டதாக தெரிவித்தார். இந்த நிலையில் பாஜகவுடன் செத்தாலும் vijay கூட்டணி வைக்க மாட்டார் என தவக ஆதரவாளர்களும் vijay ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் உறுதிபட தெரிவித்து வருகிறார்கள். இந்த சூழ்நிலையில்தான் vijay கட்சி ஆரம்பத்தில் இருந்து திமுக அரசியல் எதிரி, பாஜக கொள்கை எதிரி என கூறி வருகிறார்கள். எனவே பாஜகவுடன் தவக கூட்டணி அமைக்க வாய்ப்பே இல்லை என vijay ஆதரவாளர்கள் உறுதிபட தெரிவிக்கிறார்கள். அரசியலில் எதுவும் நிரந்தரமில்லை, கடைசி நேரத்தில் எந்த மாற்றத்தை சந்திக்கும். எனவே தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்கள் மட்டுமே உள்ளதால் காலம்தான் இதற்கு விடை கொடுக்கும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நிலையில்தான் கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்த குடும்பத்தாரிடம் vijay பேசிய போது தனது மன்னிப்பை தெரிவித்துள்ளார். தம்பியை பறிகொடுத்த பெண் ஒருவர் அளித்த பேட்டியில், உங்கள் இழப்பு தாங்க முடியாத இழப்பு, என்னை தம்பியாக நினைத்து கொள்ளுங்கள், என் மீது தவறுதான், என்னை மன்னித்து விடுங்கள், வர முடியாத சூழ்நிலையில் போய்விட்டேன், நீதிமன்ற உத்தரவு வந்ததும் உங்களை வந்து சந்திக்கிறேன் என்று vijay உருக்கமாக பேசியதாகவும் தெரிவித்துள்ளனர். ஆக இப்படிப்பட்ட நிலையில்தான் இந்த கரூர் சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆக உள்ளது. ஆனால் இன்று வரை vijay அதிர்ச்சி கொடுக்கும் வகையில் அடுத்தடுத்த செய்திகள் வந்து கொண்டிருப்பது மேலும் மன வருத்தத்தை ஏற்படுத்தியதால் vijay அவர்களே நேரடியாக முதலமைச்சர் ஸ்டாலின் வீட்டுக்கு சென்று கரூர் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க உள்ளதாக தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. குறிப்பாக வழக்குகள் அனைத்தும் அவருக்கு ரத்தாக வேண்டும் என்ற முடிவில் இது குறித்து ஆலோசனை நடத்துவதற்காக முதலமைச்சரை அவர் சந்திக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது என அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.